மார்கழி மாதம் மகாலட்சுமியை வரவேற்க நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய தண்ணீர். மார்கழி மாதம் நிலைவாசலில் வெறும் தண்ணீர் தெளித்து கோலம் போடுவதை விட மாட்டு சாணம் தெளித்து கோலம் போடுவதால் தான் லட்சுமி கடாட்சம் பெருகும் என்று நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைத்துள்ளார்கள். ஆனால் அதற்கெல்லாம் இப்போது வழி கிடையாது. நம்மில் எல்லோருக்கும் இந்த மாட்டு சாணம் கிடைப்பது இல்லை. அப்படி கிடைத்தாலும் அடுக்குமாடி குடியிருப்புகளில் தங்கியிருப்பவர்கள் இந்த சாணத்தை வாசலில் தெளிக்க முடியாது. நீங்களும் இந்த முறையை பின்பற்றி பாருங்கள். உங்கள் வீட்டிற்கும் இந்த மார்கழி மாதத்தில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைவாக கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் இந்த தண்ணீரை வாசலில் தெளித்தால் பசுஞ்சாணத்தை வீட்டு வாசலில் தெளித்த பலனும் நமக்கு கிடைக்கும். மார்கழி மாதம் வெள்ளிக்கிழமையில் நிலைவாசலில் தெளிக்க வேண்டிய தண்ணீரை நீங்கள் கீழ் வீட்டில்தான் குடியிருக்கிறீர்கள் என்றால் வாசல் தெளித்து கோலம் போட முடியும் என்றால் அந்த தண்ணீரில் இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. பசுஞ்சாணம் கிடைக்கவில்லையா? கடைகளில் இப்போது வரட்டி கிடைக்கிறது. அந்த வரட்டியை வாங்கி வைத்துக்கோங்க. ஹோமங்களில் நடத்தும் போதெல்லாம் இந்த வரட்டியை தான் பயன்படுத்துகிறார்கள். நாட்டு பசு வைத்திருப்பவர்கள் வீட்டில் இந்த வரட்டியை வாங்கினால் ரொம்ப நல்லது. வாங்கி வைத்த வரட்டியிலிருந்து ஒரு சின்ன துண்டை உடைத்து வாசல் தெளிக்கும் தண்ணீரில் போட்டு கலந்து வாசல் தெளித்து கொள்ளலாம். 2 வரட்டி வாங்கினால் மார்கழி மாதம் முழுவதும் போதும். அப்படி இல்லை உங்களுக்கு கோமியம் கிடைக்குமா? அந்த கோமியத்தை எடுத்து வந்து நிலைவாசலில் தெளிக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக கலந்து வாசல் தெளித்து கோலம் போடுங்க. இந்த இரண்டுமே உங்களுக்கு கிடைக்கவில்லை என்றால் வாசல் தெளிக்கும் தண்ணீரில் கொஞ்சமாக மஞ்சள் தூளை போட்டு கலந்து நிலைவாசலில் தெளித்து கோலம் போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, எங்கள் வீட்டிற்கு வெளியே நிலைவாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போட முடியாது, நாங்கள் அடுக்குமாடி குடியில் இருக்கின்றோம், நாங்கள் என்ன செய்வது என்று கேட்டால், நீங்களும் அந்த நிலைவாசல் படியை தண்ணீர் போட்டு தினமும் துடைப்பீர்கள். அந்த தண்ணீரில் ஒரு சிட்டிகை மஞ்சள் பொடியை போடலாம். உங்களுக்கு இந்த வரட்டி கிடைக்கும் என்றால் அதை தரை துடைக்கும் தண்ணீரிலேயே கொஞ்சமாக வரட்டி தூள் போட்டு தரையை துடையுங்கள். மகாலட்சுமிக்கு சொந்தமான பசுமாட்டிலிருந்து எடுக்கப்பட்ட ஏதாவது ஒரு பொருளை சேர்த்து அந்த தண்ணீரை கொண்டு நிலைவாசலை சுத்தம் செய்யும் போது லட்சுமி கடாட்சம் பெருகும். நீங்கள் கூப்பிட்டாலும் கூப்பிடவில்லை என்றாலும் அந்த தண்ணீரை நிலைவாசலில் தெளித்தாலே மகாலட்சுமி தேவி உங்கள் வீட்டிற்கு வந்து விடுவார்கள். இதுவரை உங்கள் கையில் தங்காத பணம் கூட இந்த தண்ணீரை வாசல் தெளித்து கோலம் போட்ட பின்பு பணம் தங்கும். இந்த மார்கழி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் நிலைவாசலில் இந்த முறையில் செய்து வாருங்கள். கடையில் வெற்றிலை வாங்கும்போது வெறும் வெற்றிலை மட்டும் வாங்கி வரக்கூடாது. ஏனென்றால் வெற்றிலை சக்தியாகவும் பாக்கு சிவனாகவும் கருதப்படுகிறது. இருவரையும் பிரித்த பாவம் நம்மை சேரும். அதனால் வாங்கும்போது ஒரு பாக்காவது வைத்து வாங்கி வரவும்.